சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இதில் நம்ம வந்து டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோங்க. இந்த டிசம்பர் மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதமாக வருது. இந்த மாதத்தில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல குரு பகவான் வக்ரகதிகளை க அதாவது காலபுருஷத்திற்கு நாலாம் பாவம் கடகத்தில் நிற்கிறார். கேது பகவான் முழுவதுமே சிம்மத்தில் நிற்கிறார். புத பகவான் ஆரம்பத்தில் வந்து இந்த துலாவில் நிற்கிறார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறது. சனி, ராகு ஆகிய கிரகங்கள் கும்பராசியில் இருக்குது. இப்படித்தான் இந்த மாதத்தினுடைய முதல்ல கிரக நிலைகள் ஆரம்பிக்குது. முதல்ல வந்து நடக்கக்கூடிய பிளானட்டரி டிரான்ஸ்மிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையில வந்து செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு மாறுறாரு விருச்சிகத்துலேருந்து. அதே மாதிரி புத பகவான் துலா ராசியிலேருந்து விருச்சிகத்துக்கு மாறுறாரு, அதே தினத்திலே மாறுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வந்து சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறிடுறாரு. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக அது வந்து அமையுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வக்ரகதியில செல்லக்கூடியதான குரு பகவான் அவர் பின்னோக்கி சென்று மறுபடியும் அவர் வந்து எதில் போய் சேர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. மிதுன ராசிலேருந்து தான் இப்போ வந்து அவர் வந்து கடகராசிக்கு வந்தார், மறுபடியும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கார் இல்லையா? அப்போ அவர் வந்து கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி சென்று விடுகிறார். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வாக வருதுங்க. இது வந்து வக்ர பயிற்சி அப்படின்னு பேர். இந்த வக்ர பயிற்சினால் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. சரியாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்குது. அந்த தினம் ரொம்ப சிறப்பாக அந்த குருவினுடைய மாற்றம், குரு வக்ர பயிற்சி ஏற்படுது. அடுத்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் முறையே ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறுறாங்க அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது. வாங்க, இந்த மாதம் எப்படியான மாதம், உங்களுடைய ராசிக்கு எப்படியான நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிதுன ராசிக்கு அமோக வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குதுங்க. என்ன சுவாமி இப்படிலாம் சொல்கிறீங்க, ஜென்மத்துக்கு குரு வராரே, அது நினச்சாலே கொஞ்சம் மனசு அச்சமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கலக்கம் தேவையே கிடையாது. என்னங்கிறது விஷயத்தையும் நான் பரிபூர்ணமாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல கேட்டிங்கன்னா உங்களுடைய மிதுன ராசிக்கு ஆறாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. ஆறாம் பாவத்தில் சேரும்போது தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் போவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம். இது ஒரு பெரிய யார் ராஜயோக அமைப்பு உண்டாகுது. அதை முன்னாடியே, அதாவது இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதனினுடைய சேர்க்கை அந்த ஆறாம் பாவத்தில் வந்து அதுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. எல்லா கிரகமும் அப்புறம் ஏழாம் பாவத்துக்கு மாறுது. ஏழாம் பாவத்துக்கு மாறினாலும் குரு பார்வையும் மாறுது. ஏன்னா குருவும் மாறுறாரு இல்லைங்களா? வக்கர பயிற்சியாகி இந்த மாதம் இருபத்தொன்னாம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு அவரை வந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஏழாம் பாவம் பார்வை பெறுகிறது, குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதனால ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். மிதுனராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாண யோகம் வரப்போகுது. ரொம்ப நாளாக கல்யாணத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கல்யாணம் ஆகாமல் தள்ளி போயிட்டுருக்கு. அல்லது வந்து ஜ திருமண பொருத்தம் எல்லாம் நல்லா இருக்குன்னு ஜாதகர் ஜோசியர் சொல்கிறாரு. ஆனால் ஜாதகத்தை பார்த்துட்டு திருமணத்துக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா பொண்ணை பார்த்தோம் இல்லை மாப்பிள்ளையை பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்துக்கு போகல. இல்லை மனசு ஒத்து போகுது, ஆனால் திருமணம் ஒரு பொருத்தம் சரியாக வரமாட்டேங்குது. பொருத்தமும் இருக்குது, மனசும் நல்லா இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை. அவங்க ஒரு ஹைட்டாக இருக்காங்க, இவர் வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கார். இல்லைன்னா வேறு ஏதோ வேலையில் சரியான இல்லை, இல்லை எல்லாம் சேர்ந்தாலும் இந்த பெண்ணு நினைக்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரியான வேலை அப்படிங்கிறது கிடைக்கல. இப்படி இல்லாம மாதிரி பல தடைகள் மூலமாக தடைப்பட்டு கொண்டு இருந்தது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல கண்டக சனி ஆரம்பிச்சது, அடுத்து அஷ்டம சனி படாத பாடுபடுத்துது, அப்புறம் விரயத்தில் குரு வந்து அடித்தாரு, அடுத்து இப்போ ஜென்மத்தில் குரு வந்து கொலையாக கொண்டுகிட்டு இருக்காரு. இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ என்ன பண்ணுறாரு, தற்காலிகமாக கொஞ்சம் மாறிடுறாரு. கொஞ்சம் மனசு இலகி உங்களுக்கு நல்லதை செய்வோம், நல்ல விஷயங்களை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்துட்டு கிளம்புவோன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை செய்து வைப்பார். அடுத்ததாக கல்யாணம் ஆனவங்களுக்கு கூட அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி வச்சிருவாரு. குடும்பத்தில் நல்ல குதூகலத்தை ஏற்படுத்தி வைப்பார். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து எத்தனை கிரகம் சேருதுன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், ஒரு நாலு கிரகம் சேருது. இந்த நாலு கிரகம் எதுக்கெல்லாம் ஒரு காரணி, எந்த பாவத்துக்கெல்லாம் அதிபதினு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா முதல்ல சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம், உங்களுடைய ஒரு பொட்டன்ஷியல், உங்களுடைய மனசை குறிக்கக்கூடியவர், மனோகாரகனாக இருக்கக்கூடிய, உங்களோட மனதிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அதனால் அவர் வந்து இப்போ ஏழில் போகிறாரு முதல்ல. அடுத்தது உங்களுடைய ராசிநாதன் அதான் புத பகவான். உங்களுடைய ராசிக்கு அவர் தான் சுகஸ்தானம். சுகம்னா என்னன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடியதான ஒரு வசதிகள், வாய்ப்புகள், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாகன யோகம், உங்களுடைய தாயார், அவங்க தந்தையா தாயாரினுடைய அரவணைப்பு, அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு ஆபரணங்கள், நகைகள், அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே சுகஸ்தானம் தான் முக்கியம். நாளாக்கு உடையவர். ஆக புத பகவான் இரண்டு பாவத்துக்கு காரணியாக வருகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா செவ்வாய் பகவான், அவர் தான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி. பதினொன்றாம் இடங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறவர் ஏழில் வராரு. அவர் பதினொன்றாம் பாவத்துக்கும் அதிபதி. ஆறாம் பாவம் உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு இருக்கக்கூடியதான கஷ்டமான உடல் உழைப்புகள் எல்லாத்துக்கும் உடையவர் அவர் தான். அவருக்கு உடையவரும் வராரு. அடுத்ததாக சுக்கரஸ்தானாதிபதி, உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், புத்திரஸ்தானாதிபதியாகவும் விரயஸ்தானாதிபதியாகவும் உள்ளவர் அவர். அப்போது இத்தனை கிரகங்கள் எல்லாமே ஏழாம் பாவத்தில் வந்து அவங்களோட சக்திகளை குவிக்கிறாங்க. குருவினுடைய பார்வை அவங்களுக்கு எல்லாமே வருது. லக்னாதிபதியும் உங்களுடைய ஏழாம் அதிபதியும் உங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பரிவர்த்தனை செய்கிறாங்க. குருவினுடைய அப்புறம் புதனினுடைய அந்த கிரக பரிவர்த்தனாயோகம் உங்களுக்கு ஒரு அமோக பலனை தரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணைவருக்கும் மனசு சந்தோஷம், நல்ல மகிழ்ச்சி, அவங்களோட இன்பகரமாக வெளியூர் வெளிநாடு அல்லது இன்ப சுற்றுலாக்கள் போவது, தீர்த்த யாத்திரைகள் போகிறது, பல புண்ணிய மகான்களை போய் தரிசனம் பண்ணுறது, தீர்த்த யாத்திரை செய்கிறது போன்ற எண்ணற்ற நன்மைகளை செய்ய போறீங்க. அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்று வழியில் பொருள் ஈட்டுவதற்கான ஒரு நல்ல யுக்தியை கையாள போறீங்க. கூட்டு தொழில் துவங்க போறீங்க. நண்பர்கள் மூலமாக பல நன்மைகளும் உங்களுக்கு சேர்ந்தார் போலேயே ஏற்படும். அதனால பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு. கொஞ்சம் செலவு இருக்கு, கொஞ்சம் அதிகப்படியான செலவு இருக்கு. அதனால இந்த மாதத்துல நீங்க என்ன முக்கியமாக செய்யணும்னா சிவபெருமானை கும்பிடுங்க. செப்டம்பர் மூன்றாம் தேதி வந்து அண்ணாமலையார் தீபம் வருது. அதே மாதிரி அதுக்கு மறுதினம் பௌர்ணமி வருது. செப்டம்பர் இரண்டு, டிசம்பர் இரண்டு, டிசம்பர் பதினேழு ஆகிய தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம். முன்னு சொன்ன மாதிரி டிசம்பர் மூன்றாம் தேதி அண்ணாமலையார் தீபம், டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி. இந்த மாதிரி தினத்தை தான் சிவபெருமானை கும்பிட்டுவாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.